இது ஒரு மின் பல்பு. அதாவது மின்சாரத்தை சேர்த்து வைத்துக்கொள்ளும். வெளிச்சத்தை எடுத்துக்கொண்டு விளக்கு வெளிச்சம் கரண்ட் இல்லாத பொழுது அது ஒளிரக்கூடிய ஒரு பல்பு. விலை அதிகம். அது இரநூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ தெரியவில்லை. எப்பொழுதெல்லாம் மின்சாரம் துண்டிக்கப்படுகிறதோ அப்பொழுது இது தானாகவே எரியும். பலர் வைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த ஃபேனெல்லாம் ஓடவில்லை. தெருவிலே பார்த்தால் இருள்தான், வெளிச்சமே இல்லை. கரண்ட்டு மின் வெட்டு. அதனால்தான் இங்கே வெளிச்சம் தெரிகிறது. நல்ல ஒரு தொழில்நுட்பம். விலை அதிகமானாலும் இருளில் ஒளிர்கின்ற ஒரு பல்பு.